என்னது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் இருக்கா? இது நம்ம கிருபானந்த வாரியாரால நடுபழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்னு பேர் வைக்கப்பட்ட முருகன் கோவில். இந்த வீடியோவில் வாங்க நம்ம நடுப்பழனியை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
முருகா, எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
தேவரள்ளி நடுபழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் இது எங்கே இருக்குன்னா, பெங்களூர் ஹைவே காரியமங்கலத்திலிருந்து போச்சம்பள்ளி போகிற வழியில தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பழனி மலை போலவே சிறிய குன்று மேலே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவருடைய பேர் தண்டாயுதபாணி பழனி சுவாமி முருகன். இங்கே இருக்கக்கூடிய முருகர் பழனி முருகர் போலவே தன்னோட வலது கையில் தண்டத்தோட நம்மளுக்கு காட்சி தராரு. இங்கே நீங்கள் தண்டாயுதபாணி சந்நிதி மற்றும் விநாயகர் உபசந்நிதி ரெண்டுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோயில். எவ்வளோ வருஷம்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். விசேஷ நாட்களில் கிருபானந்த வாரியார் நிறைய முறை இங்கே வந்து அவரோட சொற்பொழிவை தந்திருக்காரு. இந்த கோயில் பழனிக்கும் நடுபழனிக்கும் நடுவில் இருக்கிறதுனாலேயே கிருபானந்த வாரியாரால் நடுபழனி அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நீங்கள் முருகனை தரிசிக்க சுமார் ஒரு முந்நூறு படிக்கேட்டை ஏறி போக வேண்டியதாக இருக்கும். மலை படிக்கட்டு ஏறும்போது இடும்பனின் சுனை மற்றும் இலைப்பாற மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் காமிகாகம் முறைப்படி ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. கோயிலோட முக்கிய பண்டிகையாக ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் மற்றும் தைப்பூசம். தைப்பூசம் இங்கே பதினஞ்சு நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. பதினஞ்சாவது நாளில் தேர் திருவிழாவாக கொண்டாடப்படுது. கோயிலோட லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் பிங் பண்ணுறேன், நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணலாம். நாளைக்கு ஆடி கிருத்திகை, எத்தனை பேர் முருகர் கோயிலுக்கு போகிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.